அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரமானது எப்போ வருது, எந்த நாளில் ஸ்டார்ட் ஆகுது, எந்த நேரத்தில் முடியுது என்பது குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நாளைய நாள் மிக மிக சக்தி வாய்ந்த விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜூன் மாதத்தின் ஒன்பதாம் தேதி, வைகாசி மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. பொதுவாகவே திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வைகாசி மாதத்திற்குண்டான விசாக நட்சத்திரமானது நாளைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. மாதம் மாதம் இந்த விசாக நட்சத்திரம் வந்தாலும் வைகாசியில் வரக்கூடிய விசாகம் அப்படிங்கிறது தனிச்சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் அவதரித்த ஒரு நாள்னு பார்க்கும்போது வைகாசி விசாகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் என்னென்னவெல்லாம் நமக்கு வேணுமோ அதெல்லாம் நம்ம முருகப்பெருமானிடம் வேண்டி கேட்கும்போது கட்டாயம் அதை அவர் நிறைவேற்றி தருவார் அப்படின்னே சொல்லலாம். நாளைய தினத்தில் இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் இருக்கார் இல்லையா, அவருக்கு உரிய எண்ணானது ஒன்பது. அந்த ஒன்பதுங்கிற எண் நாளைய தேதியில் வர்றது இன்னும் விசேஷம்னு சொல்லலாம். அடுத்தது அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய எட்டுங்கிற எண் நாளைக்கு தமிழ் தேதியில் நமக்கு வருது. இதுவும் வந்து ஒரு சிறப்பான சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக உடனடி பண தேவைக்கு உதவக்கூடிய எயிட் நைன் செவன் அப்படிங்கிற சேர்க்கைக்குண்டான நாளாகவும் இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் ஆறையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எட்டுங்கிற நம்பர் கிடைக்குது. அடுத்தது ஒன்பதுங்கிற நம்பர் இந்த ஜூன் ஒன்பதுங்கிற தேதியில் வந்துடுது. அடுத்தது ஏழுங்கிற எண் இந்த வருடமானது இருபத்தி ஐந்தாவது வருடமா, இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிருது. அப்போது இறை வழிபாட்டின் படி ஆகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும், இது ஒரு சக்தி வாய்ந்த நாளாகவே கருதப்படுது. ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நம்மளுடைய சேனலில் ரெண்டு வீடியோக்கள் வந்து இருக்குதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் ஏற்ற வேண்டிய ஒரு சூட்சமமான தீபம் முறை குறித்து சொல்லியிருப்பேன். யார் ஒருத்தங்க நாளைக்கு அந்த தீபத்தை ஏற்றினாலும் அவங்க வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது உறுதி. மேலும் அதே வீடியோலேயே ஒரு நாள் மட்டும் விரதம் எப்படி இருக்கணும், வழிபாடு எந்த மாதிரி செய்யணும் என்பது குறித்தும் சொல்லியிருப்பேன். அடுத்த பதிவில் நிலைவாசலில் செய்ய வேண்டிய ரெண்டு விதமான முக்கிய பரிகாரங்கள் குறித்து சொல்லியிருப்பேன். அதை செய்வதன் மூலமாக உங்களுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள் எல்லாமே வந்து நீங்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து முருகப்பெருமானுடைய அருளால் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான திதிகள், சேர்க்கைகள் இதெல்லாம் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு ஒன்று போடுவேன் இல்லையா, அதே பரிகாரத்தை தான் நம்ம இப்போவும் வந்து பார்க்க போகிறோம். நாளைய நாள் ரொம்ப விசேஷமானது அப்படிங்கிறதுனால இந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தை யார் எடுத்துக்கிட்டாலும் அவங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் நீங்கும், நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னே சொல்லலாம். குழந்தைங்களும் கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குளியல் முறை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. அதே போல் இன்றைக்கி வந்துட்டு நான்வெஜ் நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால. அப்படிப்பட்டவங்களுமே கூட இந்த திங்கட்கிழமை நாளில் இது போல் தண்ணீர் ரெடி பண்ணி தாராளமாக குளிச்சுக்கலாம். ஒருவேளை இந்த வீடியோ வந்து நீங்கள் ஆல்ரெடி குளித்ததுக்கு அப்புறமா தான் பார்க்குறீங்க, இல்லை லேட்டாக ரொம்ப லேட்டாக பார்க்குறீங்க, இரவாகும் போது தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அந்த சமயத்தில் இது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. சரி, இப்போது அந்த பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் தேவைப்படுது. சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ உங்கள் உடம்புக்கு எது வந்து ஒத்து வருதோ அதை நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து இந்த தண்ணீரில் நம்ம ஒரு முக்கியமான பொருள் வந்து சேர்த்தணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்பவுமே பிரியமான சந்தனம் தான் நம்ம சேர்த்தணும். இந்த சந்தனம் வந்து சந்தனாதி தைலம் அப்படின்லாம் வந்து கடையில் கிடைக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் இந்த ரெண்டு சொட்டு தண்ணீரில் விட்டு குளிக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இல்லைன்னா நீங்கள் வீட்டில் வச்சுருக்கிற அந்த வில்லை சந்தனத்தையோ அல்லது பவுடரையோ நீங்கள் கொஞ்சம் ஒரு சின்ன டம்ளரில் வந்துட்டு கலந்துக்கோங்க. ஒரு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி கலந்துட்டு அதை வந்துட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கோ இல்லை ரெண்டு சொட்டு அளவுக்கோ நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா இது வந்து கணவர் குழந்தைகள் எல்லாரும் குளிக்கணும்னு சொல்லியாச்சு இல்லையா, அதனால் நீங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியாக போடுறதுக்கு இப்படி தண்ணீர் வந்து நீங்கள் டம்ளரில் கலந்து வச்சிட்டிங்கும் போது அவங்கவுங்க குளிக்கும்போது அந்தந்த பக்கெட்டில் ஒரு ரெண்டு மூணு ட்ராப்பாவது அதில் விட்டுட்டு குளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த சந்தனத்தை வந்து அவசியம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பணவரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் அப்படிங்கிறது நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். அதனால் இது அவசியம் வந்து தண்ணீரில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் எப்போவுமே வந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்த அல்லது நம்பரை வந்துட்டு எழுதுங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். நாளைய தினத்தில் நீங்கள் எழுத வேண்டிய ஒரு சிம்பல் குறித்து தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் தெரியும், பார்த்து இதை அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நாளைக்கு தண்ணீரினுடைய மேற்பரப்பில், அதாவது தண்ணீருக்குள்ளே உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த வேல் வடிவத்தில் இருக்கக்கூடிய சிம்பல். நம்மளுடைய கடன் பிரச்சனையிலேருந்து கஷ்டங்கள் வரைக்கும் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய அற்புதமான சிம்பல். இது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் பார்த்துருக்கோம். நீங்கள் மற்ற நாளில் பயன்படுத்தலைன்னா கூட நாளைய நாளில் அவசியம் இந்த சிம்பலை நீங்கள் இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இப்போ இதை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கோ உடம்புக்கோ வந்துட்டு குளிச்சுக்கோங்க. அதன் பிறகு வீட்டு பூஜை அறையில் நீங்கள் செய்ய வேண்டிய அந்த முக்கியமான வேலைகளெல்லாம் நீங்களாம் செய்யுங்க. அப்புறம் எப்போ டைம் கிடைக்குதோ அந்த சமயத்தில் சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. சிவப்பு இல்லைங்கிறவங்க ப்ளூ கலர் கூட பயன்படுத்திக்கலாம், எந்த தவறும் கிடையாது. அதன் பிறகு ஒரு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாமல், டிவி பார்க்காம, மொபைல் பார்க்காம மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு சூடு பரவும். இந்த சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த சிம்பல், அதாவது தண்ணீரினுடைய மேற்பரப்பில் வரைஞ்சோம் இல்லையா, அதே சிம்பலை உங்களுடைய இடது கையினுடைய மணிக்கட்டு பகுதியில் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. வரையறதுக்கு முன்னாடி இந்த இடத்த கொஞ்சம் நல்லா சூடு பறக்க தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு சின்ன அளவில் இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இன்றைய நாள் முழுக்க இது உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க இதை கையில் வரைஞ்சிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வரைஞ்சிக்கலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. நடுவில் வேலை செய்யும்போது இது அழிஞ்சிருச்சுன்னா எப்பப்போல்லாம் ஞாபகம் வருதோ அப்பப்போல்லாம் இதை நீங்கள் மறுபடியும் வரைஞ்சிக்கோங்க. உங்கள் கணவர் விருப்பப்பட்டார் அப்படின்னா அவருடைய இடது கையில் மணிக்கட்டு பகுதியிலையும் நீங்கள் இதை வந்து சின்ன அளவுலையாவது வரைஞ்சி வைக்கிறது நல்லது. குழந்தைங்களுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த சிம்பல் வரையணுன்ட்டு அவசியம் கிடையாது. அவங்க ஜஸ்ட் அந்த குளியல் முறையை பயன்படுத்தினாங்கனாவே போதுமானதாக இருக்கும். இப்படி நீங்கள் குளித்து முடித்த பிறகு நான் சொன்ன அந்த தீப முறையும் நீங்கள் ஏற்றுனீங்க அப்படிங்கும்போது இன்னும் வந்து உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அப்படி தீபம் ஏற்ற முடியாத சூழ்நிலையில் பீரியட்ஸில் இருக்கிறவங்க ஜஸ்ட் இந்த குளியல் முறையை பயன்படுத்தலாம். அதே போல் கையில் எழுதிக்க வேண்டிய இந்த சிம்பலையும் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏதாவது ஒரு வழியாவது நம்ம பின்பற்றணும் அப்படிங்கும்போது நிச்சயமாக வாழ்க்கையில் இருக்கிற சகல விதமான பிரச்சனைகளும் வந்து நீங்கும். இப்போ நான் சொன்னது ரொம்ப ரொம்ப சிம்பிளானதாக இருக்கிறதுனால அவசியம் எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கனாவோ மற்றவங்களுக்கும் பயன்படுத்தணும்னு நினச்சிங்கனாவோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.